அன்புமணியை பாமகவில் இருந்து நீக்கப்படுவது தொடர்பாக நாளை முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நாளை கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளதாக சொல்லப்படும் நிலையில் கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க பார்க்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா என்ற கேள்வியானது எழுந்திருக்கிறது. நாளை நடைபெறக்கூடிய இந்த பாமகவின் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டத்தில் கட்சியிலிருந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்காலிகமாக நீக்கப்படுவார் அல்லது கட்சியிலிருந்து தற்பொழுது வந்து பார்த்தோமேனால் முழுமையாக நீக்கி இந்த உத்தரவினை ராமதாஸ் அவர்கள் வெளியிடுவாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அவர் 16 கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய அந்த தேதியானது அந்த கெடு இன்றுடன் முடிவடைய இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது வரை அந்த கேள்விகளுக்கு அன்புமணி ராமதாஸ் தரப்பு இன்னும் பதிலளிக்கவில்லை. குறிப்பாக அவர்கள் ராமதாஸ் தரப்பு பார்த்தோமேனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு 16 கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் ஆனது தற்பொழுது அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நோட்டீஸ்களில் ஒரு கேள்விகளுக்கு கூட தற்பொழுது வரை அன்புமணி ராமதாஸ் தரப்பு பதிலளிக்காமல் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறார்கள். குறிப்பாக ராமதாஸ் அவர்களை பார்த்தோமேனால் கட்சியில் எதிர்த்து பேசியது, அதே போன்று கட்சிக்கு எதிராக டி நகரிலிருந்து பார்த்தோமேனால் பனையூரில் கட்சி அலுவலகத்தை துவங்கியது. அது மட்டுமல்லாது தொடர்ந்து ராமதாஸ் அவர்களை வந்து சமூக வலைதளங்கள் வாயிலாக விமர்சித்து பேசுவது, கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டது, அதே போன்று ராமதாஸ் அவர்களுடைய இல்லத்தில் ஒட்டு கேட்பு கருவி வைத்தது உள்ளிட்ட 16 கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்க ராமதாஸ் தரப்பு அன்புமணி அவர்களிடம் வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. தற்பொழுது வரை இந்த நோட்டீஸ்களுக்கு பதிலளிக்காமல் இருப்பதனால் நாளை நடைபெறக்கூடிய அந்த பாமகவின் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமகவிலிருந்து நீக்கப்படுவாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் தரப்பு தேர்தல் ஆணையம் எங்களை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்திருக்கிறது, இதனால் கட்சியிலிருந்து நீக்குவதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்றும் சட்டப்பூர்வமான அந்த நடவடிக்கைகள் தொடரும் என்றும் தற்பொழுது அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த டிசம்பர் மாதம் முதலே ராமதாஸ் மற்றும் அன்புமணி உள்ளிட்ட இருவருக்கும் இடையே பொதுக்குழுவிலிருந்து இந்த மோதலானது வெடித்தது. இதற்கு முக்கிய புள்ளி என்று பார்த்தோமேனால் பாமகவின் இளைஞரணி தலைவராக முகுந்தன் ராமதாஸ் வந்து பார்த்தோமேனால் நியமித்து உத்தரவிட்டார். ஆனால் அந்த உத்தரவு செல்லாது என்று அன்புமணி அவர்கள் பொதுக்குழுவிலேயே எதிர்ப்பு தெரிவித்தார். அதற்கு பின்பு கடந்த சில தினங்களுக்கு முன்பு 9ஆம் தேதி ராமதாஸ் வந்து பார்த்தோமேனால் வந்து பொதுக்குழுவை கூட்டுவதாக அறிவித்தார். அதே 9ஆம் தேதி அன்புமணி அவர்கள் வந்து பொதுக்குழுவை கூட்டியதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. 17ஆம் தேதி ராமதாஸ் தரப்பு திண்டிவனத்தில் பொதுக்குழுவை கூட்டியிருந்தது. தொடர்ந்து அவர்களுடைய எதிர்ப்பாளர்களை கட்சியிலிருந்து நீக்கி வரக்கூடிய செயல் தற்பொழுது அரங்கேறி வரக்கூடிய நிலையில் நாளை முக்கிய முடிவு எடுக்கப்பட இருக்கிறது. பாமகவின் செயல் தலைவராக தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் இருப்பதாக ராமதாஸ் தரப்பு சொல்லுகிறது. ஆனால் கட்சியின் தலைவர் நாங்கள் தான் என்று அன்புமணி தெரிவித்து வரக்கூடிய நிலையில் கட்சியின் அந்த செயல் தலைவர் பொறுப்பை நீக்கிவிட்டு பாமகவின் வந்து பார்த்தோமேனால் செயல் தலைவராக பார்த்தோமேனால் காந்திமதி அவர்கள் நியமிக்கப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை தினம் இந்த முக்கிய முடிவானது வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட கட்சியிலிருந்து நீக்கினாலும் நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் வந்து சட்டப்படியான தலைவர் என்று வந்து ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
டி நகரில் இருக்கக்கூடிய திலக் தெருவில் பாமகவின் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. அதை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அங்கீகரித்திருக்கிறது. இதனால் எங்களை நீக்கினாலும் அது சட்டப்படி செல்லாது. உடனடியாக தேர்தல் ஆணையத்தை நாடுவதற்கும் தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் தரப்பு முடிவெடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பாமகவின் இரண்டு தரப்பு மோதல் தற்பொழுது முற்றி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நாளைய தினம் ராமதாஸ் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்றும் அந்த கேள்வியும் எழுந்திருக்கிறது. நாளைய தினம் முக்கிய பத்திரிகையாளர் சந்திப்புக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.